வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 22ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நேற்றைய தினம் 21ஆம் தேதி. இந்த தேதி 5 வருடத்துக்கு முன்னர் ஒரு துக்கம் நிறைந்த நாளாக மாறியிருந்தது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. தேவாலயங்களிலும் சுற்றுலா பயணிகள் இருக்கக்கூடிய அல்லது தங்கக்கூடிய விடுதிகளிலும் இவ்வாறான தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது. அதிலே 200க்கு அதிகமானவர்கள் உயிரிழந்திருந்திருக்கிறார்கள். அதாவது 200 பேருக்கு அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 500 பேருக்கு அதிகமானவர்கள் காயமடைந்து இன்றும் அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கான நீதி கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை நேற்றைய தினமும் வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். அதே போல நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலும் குண்டுவெடிப்பு தாக்குதல், அதாவது விமானத்தின் மூலமாக குண்டு வீசி தாக்குதல் நடாத்தப்பட்டு உயிரிழந்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமைக்கும் இன்று வரை நியாயம் கிடைக்காத தன்மை காணப்படுகிறது. அதே போல நேற்றைய தினம் பொழுதுபோக்கு நிகழ்வொன்று, விளையாட்டு நிகழ்வு, அது அந்த விளையாட்டு நிகழ்விலே இடம்பெற்றிருக்கக்கூடிய விபத்து காரணமாக 7 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 3 பேர் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எதற்காக சர்வதேச விசாரணையை ரணில் விக்ரமசிங்க அவர்கள், ஜனாதிபதி அவர்கள் சர்வதேச விசாரணைக்கு அஞ்சுகிறார் என்கின்ற கோணத்திலே செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அவற்றையும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இது குறிப்பாக இலங்கை முழுவதிலும், அதே நேரத்திலே உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய மக்களை துன்பத்தில் ஆழ்த்திய ஒரு விடயம். இப்பொழுது வடக்கை பொறுத்தவரையிலே திசவிகாரை தொடர்பான ஒரு விடயம் மீண்டும் பேசப்படுகிறது. அதாவது தையிட்டி திசவிகாரை காணி அளவீட்டுக்கு இராணுவம் மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. தையிட்டி திசவிகாரைக்கு காணி அளவீட்டுக்கு இராணுவம் மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், இதன் காரணமாக அரசாங்க அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல் விடப்பட்டிருக்கிறது. பொதுமக்களையும் உள்நுழைய அனுமதிக்கவில்லை என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி விரிவாக நகர்கிறது. தைட்டியில் தமிழ் மக்களின் உறுதி காணியை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திசவிகாரை காணியை அளவீடு செய்வதற்கு சென்ற பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள் ஆகியோர் இராணுவத்தினரால் மிரட்டப்பட்டுள்ளனர். நில அளவையை முன்னெடுப்பதற்கு பொதுமக்களை அனுமதிக்க முடியாதென்று இராணுவத்தினர் கடும் தொனியில் எச்சரித்தமையால் அளவீட்டு நடவடிக்கையை கைவிட்டு அதிகாரிகள் திரும்பினர் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தைட்டியிலே இராணுவத்தினரால் திசவிகாரை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பிரதேசம் விடுவிக்கப்படாமலும் இராணுவத்தினரின் விகாரை பகுதிக்குள்ளே நுழைவதற்கு தமிழ் மக்களுக்கு தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. விகாரை அமைந்துள்ள காணி தனியார் காணி என்றும் அதனை விடுவிக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதேவேளை இராணுவத்தினர் விகாரைக்குரிய 20 ஏக்கர் காணியிலேயே அதனை அமைத்துள்ளதாக தவறான தகவல்கள் வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் தற்போது விகாரை அமைந்துள்ள இடத்தை தவிர எஞ்சிய தமிழ் மக்களின் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு அமைவாக பொதுமக்களை காணிகளை அடையாளம் காண்பித்து நில அளவை செய்யும் நடவடிக்கைகள் கடந்த வெள்ளிக்கிழமை தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டிலே முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது விகாரை அமைந்துள்ள அனைத்து காணிகளுக்கும் இராணுவத்துக்குரியவை என்றும் அவற்றை அளவீடு செய்ய தேவையில்லை என்றும் இராணுவத்தினர் அதிகாரிகளுக்கு கடும் தொனியில் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களை உள்நுழைவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாதெனவும் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். மக்கள் தங்கள் காணிகளை அடையாளப்படுத்தாமல் நில அளவை செய்ய முடியாதென தெரிவித்து நில அளவை திணைக்களத்தினரும் குறிப்பாக தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தினர் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களும் அந்த இராணுவத்தினருடைய அச்சுறுத்தலை தொடர்ந்து அந்த இடத்தை விட்டு வெளியேறியதாக குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்கிறது. இதே நேரத்திலே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே தெல்லிப்பளை பிரதேச செயலகர் மீது விகாராதிபதி முறைப்பாடு செய்திருக்கிறார். அதாவது தைட்டியில் தனியார் காணியை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரைக்குரிய காணியை அளவீடு செய்து தருவதற்கு குறிப்பாக தெல்லிப்பளை பிரதேச செயலகர் தாமதிப்பதாக தெரிவித்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே விகாராதிபதி முறைப்பாடு செய்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய தினம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. அதிலே அந்த முறைப்பாட்டினை தொடர்ந்து குறித்த பிரதேச செயலகரை Colombo க்கு விசாரணைக்கு வருமாறு ஆணைக்குழு அழைத்திருப்பதான செய்தியும் முன்பக்கத்தில் குறிப்பிட்டு காட்டப்படுகிறது. இதே நேரத்திலே முச்சந்தி முரளியும் இது சார்ந்து கருத்து பதிவு செய்திருக்கிறார். அப்ப எல்லா இடமும் இப்படியே விகாரியை கட்டி பிடிக்க போயினம் போல என அவர் தன்னுடைய கருத்திலே தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே சகோதரர்கள் இருவர் ஒரே நாளிலே வெவ்வேறு இடங்களிலே உயிரிழந்திருக்கிறார்கள். அதாவது வடமராட்சி கிழக்கு மணற்காட்டை பிரபலமாக கொண்ட சகோதரர்கள் இருவர் கடந்த வியாழக்கிழமை அன்று இரண்டு வெவ்வேறு இடங்களிலே உயிரிழந்திருக்கிறார்கள். மணற்காட்டைச் சேர்ந்த மேற்படி சகோதரர்களிலே அண்ணாவான வலோரியான் மோசஸ் பத்திநாதன், அவருக்கு வயது 63. இவர் பலாலி வடக்கிலே வசித்து வரக்கூடிய நிலையில் கடந்த வியாழக்கிழமை காலை உடல் நலக்குறைவு காரணமாக உயிரிழந்திருக்கிறார். அவரின் தம்பியான வலேரியான் எஸ்பிரின்ஸ் தோனிஸ், அவருக்கு வயது 55. இவர் புதுமாத்தளன் பகுதியிலே வசித்து வந்த நிலையில் கடல் தொழிலுக்கு சென்ற நிலையில் கடந்த வியாழக்கிழமை காலை படகிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சகோதரர்கள் இருவரும் வெவ்வேறு இடங்களில் வசித்து வந்த நிலையில் ஒரே நாளிலே உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி தொடர்பாக நாங்கள் கடந்த வியாழன் வெள்ளி தினங்களிலே இது தொடர்பாக பார்த்திருந்தோம். அதாவது படகிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட விடயம். ஆனால் அதே நாளிலே அவருடைய சகோதரனும் உயிரிழந்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டு அனைவரையும் துன்பத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அதே நேரத்தில் தேங்காய் பிடுங்க ஏறியவர் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். அவருக்கும் வயது அதிகமாகவே இருக்கிறது. இவர் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இவருக்கு வயது 55. ரவீந்திர ராசா என்று சொல்லப்படக்கூடியவர் தேங்காய் பிடுங்குவதற்காக ஏறிய போது தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார்.
இதனிடத்திலே பொறுப்பு கூறலை நிறைவேற்றாத இலங்கை ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலே ஐநா நேற்றும் கவலை வெளியிட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலே பொறுப்பு கூறல் அவசியம் என ஐநா வலியுறுத்தியுள்ளது. Colombo கொச்சிக்கடை அந்தோனியார் ஆலயத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த நினைவு கூறல் நிகழ்விலே இலங்கைக்கான ஐக்கிய நாடுகளின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி குறித்த உயிர்த்த ஞாயிறு படுகொலைகளுக்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிப்பதற்கு முழுமையான வெளிப்படையான விசாரணைகள் அவசியம் என வேண்டுகோள் விடுத்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு உட்பட பல இடங்களிலும் நேற்று ஈஸ்டர் தாக்குதல் நினைவேந்தல் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 5 வருடங்கள் நிறைவடைந்ததை முன்னிட்டு நேற்று காலை 8:45 மணிக்கு இலங்கையில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் 2 நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தேத்தலாவையில் பயங்கரம், தொடலை விட்டு விலகியது பந்தயக்கார், 7 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 3 பேர் அபாய கட்டத்தில் இருப்பதான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதாவது தேத்தலாவ பந்தயக்கார் விபத்திலே 7 பேர் உயிரிழந்ததுடன் மூவர் மிகவும் ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். உயிரிழந்தவர்களிலே 4 வயது சிறுவனும் அடங்கியதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே ஈரான் ஜனாதிபதியின் வருகையில் மாற்றம் இல்லை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே விமல் வீரவன்ச தரப்பினர் இந்த ஈரான் ஜனாதிபதியுடைய வருகை தொடர்பாக வேறுபட்ட நிலைப்பாட்டிலே கருத்து வெளியிட்டிருந்தார்கள். அதனை இல்லை என்று சொல்வது போல இன்றைய தினம் செய்திகளிலே அமைய பெற்றிருக்கிறது. அவருடைய வருகையிலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மக்கள் மயப்படுத்த புதிய வழிமுறை, சிவில் சமூக பிரதிநிதிகள் ஆராய்வு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் 15வது ஆண்டாக கடைபிடிக்கப்பட உள்ள நிலையில் பல்வேறு புதிய வழிமுறைகளூடாக நினைவேந்தலை மக்கள் மயப்படுத்த வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். முதியவரின் சடலம் துணுக்காயில் மீட்கப்பட்டிருக்கிறது. உயிரிழப்பிலே சந்தேகம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது துணுக்காய் அணைக்கட்டு வீதியில் உள்ள வீட்டின் முன்னால் கடந்த வெள்ளிக்கிழமை முதியவருடைய சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய பெயர் சுப்பிரமணியம் சின்னராச, வயது 74. இவருடைய மரணத்திலே இப்பொழுது சந்தேகம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளை காப்பரன் அமைத்து காப்பாற்றவே எல்லோரும் முயற்சி, கருதினால் கடும் குற்றச்சாட்டு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் அது தொடர்பாகவே வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியும் அமைய பெற்றிருக்கிறது. எனவே அவற்றை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் 5வது ஆண்டு நினைவுகூரல், பிரதான குற்றவாளிகளை காப்பாற்ற பலரும் முனைப்பு, பேராயர் குற்றம் சாட்டியிருக்கிறார். நீதிக்கான தேவையை ஐநாவும் வலியுறுத்தி இருக்கிறது. கிறிஸ்தவ தேவாலயங்களில் விசேட ஆராதனைகள் இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்திலே தற்கொலை குண்டு தாக்குதல் இடம்பெற்று நேற்றுடன் 5 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இதனை முன்னிட்டு நேற்று அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் விசேட ஆராதனை இடம்பெற்றதோடு காலை 8:45 மணியளவிலே 2 நிமிட அகவணக்கமும் செலுத்தப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
முன்பக்க செய்திகளிலே முச்சக்கர வண்டி மற்றும் கொள்கலன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதிலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பலியாகி இருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த முச்சக்கர வண்டியை செலுத்தி இருக்கக்கூடிய சாரதி உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு வயது 68, அவருடைய பேரன் அவருக்கு வயது 10, அதே போல 7 வயது பேத்தி. இந்த மூவரும் ஒரே குடும்பம், அதாவது தாத்தா, பேரன், பேத்தி என மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே அந்த உயிரிழந்தவருடைய மனைவி மற்றும் அவருடைய மகள் மற்றும் 18 வயதுடைய இன்னும் ஒரு பேரன், இவர்கள் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விபத்தினால் காயமடைந்து மிக துயரம் வாய்ந்த செய்தியாக அந்த செய்தியும் அமைய பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே கீதா கோபிநாத் மற்றும் ஷெஹான் சேமசிங் இடையே முக்கிய சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்திலே அந்த நிதியத்தினுடைய முதல் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத், இவர்கள் சந்திப்பு இடம்பெற்று அங்கே கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே சுதந்திர கட்சி அலுவலகத்துக்கு முன்னர் கடும் பதற்றமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சுதந்திர கட்சிக்குள்ளும் ஜனாதிபதி வேட்பாளர் ரணிலா என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவை நியமிப்பதே கட்சியின் பெரும்பாலானோருடைய விருப்பம் என அந்த கட்சியின் மூத்த உறுப்பினர் ஒருவர் சிங்கள வார இதழுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். எனவே ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறது. அது அவர்களுடைய சொந்த கட்சியாக இருக்கிறது. இதே நேரத்திலே பெரமுனவும் அவரையே நிறுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாடில் இருக்கிறது. இது ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களும் சுதந்திர கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்களும் உருவாக்கிய கட்சியாக இருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய சுதந்திர கட்சியும் இந்த அதே வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களையே ஜனாதிபதியாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். எனவே அனைவரும் ஒன்று என்கின்ற விடயம் இதன் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. அதே நேரத்திலே ரணிலே அடுத்த ஜனாதிபதி, இதுவே மக்களின் தீர்ப்பு, அமைச்சர் பிரசன்ன தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சூடு பிடிக்கும் தேர்தல் களம், ரணில் மற்றும் பசில் நாளை மந்திர ஆலோசனை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அனுர மற்றும் சஜித்தை தமிழர்கள் நம்ப மாட்டார்கள், ரணில் எந்த பக்கம் நின்றாலும் தமிழ் மக்கள் அவருக்கே வாக்களிப்பார்கள், டிலானுக்கு வஜிர பதிலடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே டிலான் கருத்து தெரிவித்திருந்தார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ராஜபக்சக்களோடு இருக்கும் வரை தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்கிற விடயங்களை பதிவு செய்திருந்தார். இதற்கு பதிலடியாக அனுர மற்றும் சஜித் ஆகியோரை தமிழர்கள் நம்ப மாட்டார்கள் என்கின்ற விடயங்களை வஜிர பதிலளித்திருக்கிறார். அவ்வாறு தெரிவித்து அது தொடர்பான விடயங்களை நாங்கள் ஏனைய பத்திரிகைகளிலும் நாங்கள் விரிவாக பார்த்து கொள்ள முடியும். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அதிகாரம் எனக்கு தந்திருந்தால் நீதியை நிலைநாட்டுவேன் என சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பதிவாகி இருக்கிறது.
தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் கொடூரத்தை கனத்த மனதுடன் நினைவு கூர்ந்தது நாடு. தேவாலயங்களிலே மௌனஞ்சலியுடன் விசேட ஆராதனை இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து உண்மை மூடி மறைக்கப்படுவதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கிய செய்தியாகவும் தலைப்பு செய்தியாகவும் அமைய பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே விரைவிலே வாகன இறக்குமதி அரசாங்கத்தின் அறிவிப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்திலே வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அறிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே வேலுக்குமார் எம்பி மீது தாக்குதல் முயற்சி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. காரோட்ட பந்தயத்திலே விபத்து ஏற்பட்டிருக்கிறது. சிறுமி உட்பட 7 பேர் பலியாகி இருக்கிறார்கள். 21 பேர் படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நீதியை வழங்குமாறு ஐநா வலியுறுத்தல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது 5 ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையிலே பொதுமக்களுக்கு எதிரான மிக மோசமான தாக்குதலால் பாதிக்கப்பட்ட 279 பேர் விடயத்திலே பொறுப்பு கூறல் தொடர்பாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கடன் மறுசீரமைப்பு பேச்சுக்களிலே இழுபறி நிலைமை எச்சரிக்கின்ற நிபுணர்கள் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. சர்வதேச பிணை முறியாளர்களுடனான இலங்கையின் பிரச்சனையானது முட்டுக்கட்டை நிலையை அடைந்துள்ளதாகவும் நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ள நாட்டின் பொருளாதாரத்திலே சர்வதேச நாணய நிதியத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மீளாய்வுகள் தொடர்பான விடயங்களும் பேசப்பட்டு அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இழந்த சொத்துக்களை திரும்ப கைப்பற்றுவதற்கான சட்டமூலம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது நிதியுதவியில் மூன்றாவது தொகுதியான $337 விடுவிப்பதற்கு முன்பாக இழந்த சொத்துக்களை கைப்பற்றுவதற்கான சட்டமூலத்தை ஏற்றுமாறு சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தி இருந்த நிலையில் அதற்கு அமைவாக சட்டமூல நகல் வரைவொன்றை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் இணைந்து சபைக்கு சமர்ப்பித்துள்ளனர் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சுதந்திர கட்சி பதில் தவிசாளராக அமைச்சர் விஜயதாச என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கத்தோலிக்க மக்களை இப்ராஹிம் மூலம் கொன்ற ஜேவிபிக்கு இம்முறை கத்தோலிக்க வாக்கு இல்லை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு காரணமானவர்களின் தேசிய பட்டியல் தொடர்பிலே விசாரணைகளை நடத்துவதாக ஜேவிபி உறுதி அளித்துள்ளதை விட கேலி கூத்து வேறொன்றும் இல்லை என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சூத்திரதாரியை ஜேவிபிக்கு தெரியும் சரத் வீரசேகர எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வரி அடையாள எண் பெற கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதே போல சர்வதேச விசாரணைக்கு ரணில் தயங்குவதேன் சந்தேகம் எழுப்பும் சாணக்கியன் என்கின்ற செய்தி. அதாவது 2009 இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டுமென்றால் சர்வதேச விசாரணைக்கு தயார் என கூறியிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே 300 பேர் வரையிலான பொதுமக்கள் கொல்லப்பட்ட விடயம் தொடர்பாக தயங்குவது ஏன் என கேள்வி கேட்டிருக்கிறார். இதே நேரத்திலே மே தினத்தை நாம் கொண்டாட கோரிய மைதானத்தை வழங்க அரசு மறுத்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் குற்றம் சாட்டியிருக்கிறார். முழுமையான அதிகாரம் வழங்கப்பட்டால் நீதியை நிலைநாட்டுவேன் என சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தினக்குரல் பத்திரிகையிலும் இடம்பெற்றிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் உண்மையை கண்டறிவதற்கு மீண்டும் விசாரணை அவசியம், பேராயர் மெல்கம் ரஞ்சித் ஆண்டிகை தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியிலே உள்ள அனைத்து உண்மைகளையும் கண்டறிய சுதந்திரமானதும் நியாயமானதுமான விசாரணை மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும், நீதியை மறைத்து வைக்க முடியாது இவ்வாறு தெரிவித்திருக்கிறார் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாதையை விட்டு விலகிய பந்தயக்காரால் 70 பலி, 24 பேர் நிலைமை கவலைக்கிடமான விடயங்களாக சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. புகைப்படங்களும் இணைக்கப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் Colombo கொச்சிக்கடை அந்தோனியார் ஆலயத்திலே கொல்லப்பட்டவர்களில் ஒரு உறவினர் நேற்று 5வது ஆண்டு நினைவேந்தலிலே அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பொறுப்பு கூறல் அவசியம், ஐநா வதிவிட பிரதிநிதி வலியுறுத்தி இருக்கிறார். சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக விஜயதாச தெரிவு செய்தது மைத்திரி அணி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அணியின் பதில் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை தெரிவு செய்திருப்பதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக நகர்கிறது. குறிப்பாக சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தன்னை நிற்குமாறு கோரியதாக அண்மையிலே அவர் கருத்து வெளியிட்டிருக்கிறார். இதே நேரத்திலே 1700 ரூபாய் சம்பளம் கோரி பல இடங்களிலே ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மட்டு சியோன் தேவாலயத்திலே உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டதான செய்திகள் பார்க்க முடிகிறது. ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் அவர்களுடைய நினைவு நாள் உணர்வெழுச்சியுடன் நாடு முழுவதிலும் அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் இன்று அனைத்து பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.